சுபைக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கான தேர்வு தேதியானது உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஸோ இந்த உறுதி செய்யப்பட்டுள்ள சூழ்நிலையில இந்த PGTRB exam தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கு TRB தரப்புல சொல்லக்கூடிய தகவல் என்ன? ஸோ அதை முதல் தகவலாக நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம அடுத்து ஆசிரியர்கள் செய்ய வேண்டிய தகவல் என்ன, அடுத்த ஆசிரியர்கள் செய்ய வேண்டியது மெயினா பண்ண வேண்டியது என்ன, அதையுமே கொடுத்து இந்த 2025 தேர்வுல உங்களுக்கான வெற்றிக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும் என்பதுதான் சுபி குழுவினுடைய முழுமையாக நோக்கமாக இந்த வீடியோ நம்ம உங்களுக்கு கொடுக்கிறோம். ஸோ ஏற்கனவே சரியாக செப்டம்பர் 21ஆம் தேதி நம்ம ஒரு வீடியோ கொடுத்து உங்களுக்கு 20ஆம் தேதியே கொடுத்துருப்பேன். கொடுத்து 21ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு ஃபுல் மாடல் டெஸ்ட்னு சொல்லி அறிவிப்பு கொடுக்கும் பொழுதுமே உங்களுக்கு டிஆர்பியோட டேட்டு அக்டோபர் 12ங்கிறது கம்பல்சரி இருக்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாதுங்கிறத நம்ம தெளிவாக கொடுத்துருந்தோம். ஸோ அதற்கு பிறகு ஒரு 2 காணொலி நம்ம கொடுத்து ஃபுல் மாடல் டெஸ்ட்டுக்கு உங்களை நம்ம தயார்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அப்போ இருந்து தயாராகி இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு மிக சிறந்த நேரம் அது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே முழுமையாக நீங்கள் பயிற்சி எடுக்கிற பட்சத்தில் 2025 உங்களுக்கான ஆண்டாக இருக்கும். ஸோ தொடர்ச்சியாக நிறைய ஆசிரியர்கள் நம்மகிட்ட கமெண்ட் பண்ணும்போதுமே சொல்லக்கூடியது, நிச்சயமாக வெப்சைட்ல TRB தேர்வுக்கான மாற்றம் தேதி தேர்வுக்கான தேதி மாற்றம் இருக்குங்கிறது நிறைய பேர் ஆணித்தரமா நம்புனாங்க. நிறைய பேர் நம்மளுக்கு கமாண்டுமே கொடுத்துருந்தீங்க. ஆனா நான் சொல்லக்கூடிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா பின்பு வந்தா கூட கரெக்டா தவிர இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில அக்டோபர் 12 என்பது சரியான நேரம் என்பதை உங்களுக்கு நம்ம தொடர்ச்சியாக சொல்லி அதற்கான பயிற்சியவும் நம்ம ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதை மெய்ப்பிக்கக்கூடிய அளவிற்கு தான் தற்பொழுது இப்ப என்ன செஞ்சிருக்காங்க, உங்களுக்கான ஹால் டிக்கெட் வெளியிட்டு அக்டோபர் 12 தேர்வை உறுதி செஞ்சிருக்காங்க. இதற்கு TRB தரப்புல சொல்லக்கூடிய தகவல் என்ன, இந்த PGTRB exam எழுதக்கூடிய ஆசிரியர்களுக்கு TRB சொல்லக்கூடியது நோட்டிபிகேஷன்ல இருந்து எக்ஸாம் டேட் அதிகபட்சம் 2 மாத காலங்கள் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 3 மாத காலங்கள் கொடுத்துருக்கோம். ஏன்னா புதிய பாடத்திட்டம் என்பதனால 3 மாத காலங்கள் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம மேஜருக்கான பாடத்திட்டம் ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1 இயர்க்கு முன்பாகவே மேஜருக்கான பாடத்திட்டத்தை கெஜெட்டர்ல கொடுத்துட்டாங்க. அப்ப எஜுகேஷன் மெத்தடாலஜி GK இதுக்கு தான் உங்களுக்கு நியூ சிலபஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த ஆசிரியருடைய நியமனம் மிக விரைவில் பண்ணணுங்கிற காலகட்டத்தை கருத்தில் கொண்டு இந்த தேர்வு தேதியானது உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஏன்னா நம்ம தொடர்ச்சியாக சொன்ன தகவல் தான்.
அதுதான் இந்த இடத்துல நான் உங்களுக்கு பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கேன். ஸோ இப்போ எக்ஸாம் டேட்டு அனௌன்ஸ்மெண்ட், ஹால் டிக்கெட்டுக்கான வேலைகள் வந்துருச்சு. இனிமே ஆசிரியர்கள் அடுத்து செய்ய வேண்டியது என்ன? இந்த PGTRB எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த இருக்கக்கூடிய நீ சரியாக பார்த்தோம்னா ஒரு 10 நாள். ஸோ அந்த 10 நாட்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணணுங்கும் பொழுது மெயினாக நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? 3 வழிமுறைகளை பின்பற்றணும். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ளணும். இது எனக்கான தேர்வு, எனக்கான காலி பணியிடம், எல்லாமே நான் ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்கேன், எப்படி பார்த்தாலும் எனக்கு வெற்றி உண்டுங்கிற மனநிலையை உருவாக்கிக்கணும். உருவாக்கிட்டு மேஜரை தனியாக பிரிங்க, எஜுகேஷன் மெத்தடாலஜியை தனியாக பிரிங்க. ஸோ ஃபுல் மாடல் டெஸ்ட் இந்த கான்செப்டில் நீங்கள் நினைச்சீங்க உங்களுடைய பயிற்சியை உருவாக்கணும். மேஜரை பொறுத்த வரைக்கும் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக அனலைஸ் பண்ணுங்க. அதிகமான தேர்வை எழுதி புதுசாக எதையுமே படிங்க, பதிச்சதை அப்படியே ரிப்ளை பண்ணி ரிப்ளை பண்ணி பாருங்க. அதிகப்படியான தேர்வை மேஜருக்கு எழுதுங்க. எஜுகேஷன் மெத்தடாலஜியும் அதே ப்ராசஸ் தான். இனி நீங்கள் செய்ய வேண்டியது ஃபுல் மாடல் டெஸ்ட். ஸோ இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் நம்மளுடைய சுபைக்குழுவின் சார்பாக உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் நம்ம ஒவ்வொரு பாடத்துக்குமே நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் எஜுகேஷன் மெத்தடாலஜிக்கு யூனிட் வைஸ் ப்ராக்டிஸ், ஒவ்வொரு யூனிட்டுக்கும் தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய வினாக்களோட பயிற்சி, இம்பார்ட்டன்ட் பிடிஎஃப்ஸ் நம்ம நினைச்சிரோம் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். மேஜருக்கு அதிகப்படியான தேர்வுகளையும் இங்கே நம்ம உருவாக்குறோம். இங்கே கொடுக்கக்கூடிய பகுதியை இன்னைய பயிற்சிகளையும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க ஆரம்பிச்சிரும். ஃபுல் மாடல் டெஸ்ட் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிரும். முழுமையாக பயன்படுத்துங்க. இந்த கான்செப்டை நீங்கள் பயன்படுத்துகிற பட்சத்தில் 2025 உங்களுக்கான ஆண்டாக இருக்கும். அப்போ மெயினாக நீங்கள் என்ன செய்றீங்க, மேஜருக்கு அதிகப்படியான தேர்வு எழுதுங்க. எஜுகேஷன் மெத்தடாலஜி ஜிகே இதை வந்து பார்த்தீங்கன்னா ரிவிஷன் பண்ணுங்க. அடுத்து ஃபுல் மாடல் டெஸ்ட், இதுதான் உங்களுடைய ஃபோக்கஸில் இருக்கக்கூடியது. அதற்கு வேண்டிய வழிமுறைகளை சுபைக்குழுவானது உருவாக்கி கொடுக்க நீ வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு முழுமையான பயிற்சியை கொடுத்து வழிகாட்டுதலோடு PGTRB exam எழுதுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி அனுப்பி வைப்போம். சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த பிஜி எக்ஸாமை குறித்த தகவல்கள், சந்தேகங்கள் உங்களுடைய கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். 2025 என்பது தமக்கான ஆண்டாக உருவாக்கிக்கோங்க. 2026 பிஜி அசிஸ்டன்ட் நீங்கள் அந்த மனநிலையோட இருக்கக்கூடிய காலத்தை சுபிக்குழுவோடு பயணிங்க. வெற்றி உறுதி என்பதை ஆசிரியர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.